பல்கலைக்கழகங்களுக்கு துணை வேந்தர்களை நியமிக்காமல் இருப்பது பற்றியும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டு வருவது பற்றியும் ஆளுநர் RN ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு பல்வேறு வழக்குகளை தொடர்ந்திருந்தது. இதில் துணைவேந்தர் தேடுதல் குழுவில் UGC பிரதிநிதியையும் சேர்த்து ஆளுநரின் உத்தரவிற்கு எதிராக மனு தாக்கல் செய்யப்பட்டதும் அடங்கும். இந்த வழக்குகளை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி வில்சன் முறையீடு செய்தனர். அது மட்டுமின்றி ஆளுநருக்கு எதிரான வழக்கில் UGCயையும் எதிர் மனுதாரராக சேர்த்து தமிழக அரசு திருத்த மனு தாக்கல் செய்தது. இந்நிலையில் இன்று நடைபெற்ற வழக்கு விசாரணையில் ஆஜரான தமிழக அரசு தரப்பு ஆளுநர் அரசியல் சாசனத்திற்கு கட்டுப்பட்டவர். ஆனால் தமிழக ஆளுநரின் செயலால் பல்கலைக்கழகங்களுக்கு துணை வேந்தர்களை நியமிக்காததால் பல்வேறு பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன என்று குறிப்பிட்டனர். மேலும் ஆளுநர் தேவையா என்று வாதங்கள் ஒருபுறம் நடந்து வருகின்றன. அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆளுநருக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவுடன் 10 மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். இரண்டாவது முறை நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதை தவிர ஆளுநருக்கு வேறு வழியே இல்லை. எனவே அரசியல் சாசன விதிமுறைப்படி ஆளுநர் நடந்து கொள்வதில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டது. அதற்கு நீதிபதிகள் மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பி வைத்து விட்டார் என்றால் நாங்கள் என்ன நிவாரணம் வழங்க முடியும்? ஆளுநர் அரசு மோதல் போக்கால் மக்களுக்கே பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் இருப்பது மாநில அரசின் செயல்பாட்டிற்கு முட்டுக்கட்டை போடுவது போல் அமைந்துள்ளது. ஆளுநர் முடிவெடுக்காமல் குடியரசுத் தலைவருக்கு மசோதாக்களை அனுப்புவது ஏன்? எந்த வகையான மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் பரிந்துரைக்கலாம் என்பதை விளக்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மாநில ஆளுநர் மாநில அரசு இடையேயான மோதலால் மக்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படுகிறது. தமிழ்நாடு ஆளுநர் அரசின் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் இருப்பதும் அரசியல் செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டையாகவும் இருக்கிறது என்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அதிருப்தி தெரிவித்திருந்தனர். மேலும் தமிழ்நாடு அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அடுத்த 24 மணி நேரத்துக்குள் தமிழக ஆளுநர் ரவி முடிவெடுக்க வேண்டும். ஆளுநர் ரவி எந்த அடிப்படையில் முடிவெடுக்கிறார் என்பதை மத்திய அரசு நாளை தெரிவிக்க வேண்டும் என உத்தரவிட்டு இருந்தது. இந்த நிலையில்தான் இந்த வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. ஆளுநருக்கு எதிரான வழக்கு முதல் வழக்காக இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆளுநர் மௌனமாக இருப்பதை எவ்வாறு எடுத்துக்கொள்வது என்பதற்கு விடை காண வேண்டும் என்று கூறினார். மேலும் ஆளுநர் மௌனமாக இருக்கலாமா என்றும் மாநில அரசு நிறைவேற்றிய மசோதாக்களை கிடப்பில் போட்டுவிட்டு மௌனமாக இருந்தால் என்ன அர்த்தம் என்றும் கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ராகேஷ் திரிவேதி வாதங்களை முன்வைத்தார். இறுதி விசாரணையில் இரு தரப்பு வாதங்கள் முடிந்துவிட்டதால் இன்றே உத்தரவு பிறப்பிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.